அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லபடியாக பெருநாள் கொண்டாடி இருப்பீங்க. ஈத் முபாரக். ரம்ஜான்டாலே ஸ்வீட்டு தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் பிரியாணி. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் ப்ரெட் ஸ்வீட் பண்ண போகிறேன். ரம்ஜான்ட உடனே நான் வந்து ஸ்வீட்லாம் ரெடி பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஒரு பாக்கெட் ப்ரெட்டு வாங்கினேன். அந்த ப்ரெட்டில் வந்து மிச்ச ப்ரெட்டு இருந்துச்சு. அதில் வந்து சாய் துக்குடா பண்ணிடலான்னுட்டு சாய் துக்குடா பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ அதுக்கு
அதுக்கு வந்து ரபடியை ரெடி பண்ணி மேலே ரபடி ஊற்றிக்கலாம். பெருநாண்டாலே வண்டலப்பம் இல்லாமல் இருக்காது. இப்போ நான் வண்டலப்பம் பண்ணிகிட்ருக்கேன். முட்டை அப்புறமா சீனி எல்லாம் போட்டு தேங்காய் வந்து துருவி அதை பிழிஞ்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு அது பாக்கெட் தேங்காய் பால் வாங்கிட்டேன். அடுத்தது வந்து குனாஃபா பண்ணிகிட்ருக்கேன். குனாஃபாவோட க்ரீம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பெருநாள் வருதுண்டாலே ஒரு சந்தோஷமாக தானே இருக்கும். இது வந்து போன வருஷமே வாங்கி வச்சது வீட்டில் இருந்துச்சு. அதை எடுத்து சும்மா பசங்க வந்து டெக்கரேட் பண்ணி விட்டுட்டானுங்க. நான் இது போடும்போது பார்க்கவும் ஒரு அழகாக இருக்குது, மனசுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. காலையிலே ஊது பற்றி வச்சாச்சு. பெருநாள் கொத்துவா தொழுவ போகிறதுக்கு முன்னாடி ஏதாவது ஸ்வீட் சாப்பிடணும்னு சொல்லிட்டு டேட்ஸ் எடுத்து வச்சுட்டேன். டேட்ஸு சாப்பிட்டுட்டு தான் எல்லோரும் ஸ்வீட் சாப்பிட்டுட்டு எல்லோரும் தொலை கிளம்பிட்டாங்க. அப்புறமா நான் வந்து டிஃபனுக்கு என்ன பண்ணேன்னா, ஒத்த பனியான்னு சொல்லுவோம், பொடி மாவில் பண்ணுறது, இடியாப்ப மாவுன்னு சொல்கிறது. அதில் வந்து தேங்காய் பால் ஊற்றி பண்ணுறது. இதுக்கு வந்து நான் வந்து பாக்கெட் பால் தான் யூஸ் பண்ணேன். தேங்காய் பால் தேங்காய் அரைச்சி அதை துருவி புழிஞ்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குன்ட்டு.
இந்த கீருக்கு பேர் வந்து மொவலாய கீர் முத்தஞ்சன். இந்த பேரை கேட்டாலே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து அரிசி இந்த மாதிரி ஐட்டம் தான், பால் அப்புறமா மில்க் மேட் இதை தான் சேர்க்க போகிறோம். இவங்க தொழுதுட்டு வர்ற வழியில் மார்க்கெட்டில் ரோஸ் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை ஓப்பன் பண்ணி ஃப்ளவர் வாஸில் வச்சிடலான்ட்டு வச்சுட்டேன். அப்புறமா ஒத்த பனியான்னு சொல்கிற அந்த தோசையை சுட்டு எடுத்துகிட்ருக்கேன். இதுக்கு வந்து மட்டமுன்னும் மண்டலப்பமும் வச்சு சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மத்தியானமும் ஆயிடுச்சு. பிரியாணி போட்டோம். இலையில தான் நாங்கள் சாப்பிட்டோம். இலையில சாப்பிடும்போது அது ஒரு தனி டேஸ்ட்டாக தானே இருக்கும். அதனால இலை சாப்பாடு போட்டு சாப்பிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ், எங்களோட பெருநாள் இப்படி தான் போச்சு.